Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். மாமியார் மருமகள் சண்டை. இது என்ன அழகுன்னு கேட்குறீங்களா? அது எப்படி சால்வ் பண்ணுறது, அது ரொம்ப அழகான விஷயம் தானே. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். நிறைய விஷயத்துக்கு வந்து சொல்யூஷன் இல்லாமல் இருக்கும். அதுவும் அந்த மாதிரி விஷயத்துல இதுவும் ஒன்று. நம்ம என்னதான் வந்து நம்ம எத்தனை டிப்ஸ் சொன்னாலும் எவ்வளோதான் சொன்னாலும் சில விஷயத்துக்கு சொல்யூஷனே கிடைக்காம இருக்கும். பட் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு நம்மளால சில பிரச்சனைகளை கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வர முடியும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னைக்கு மாமியார் மருமகளுக்கு வர நடுவில் வர அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டைன்னு சொல்ல மாட்டேன், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணலாம், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பரிகாரம் ஒன்றும் கிடையாதுங்க. இது ப்ராக்டிக்கலாக தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். உங்களுக்கு மனசுக்கு, நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்கள் மனசுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா நீங்கள் வந்து துர்கை அம்மனை வேண்டுனா கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ உங்களுக்கு மாமியாராலேயோ இல்லை மாமியாருக்கு மருமகளாலேயோ ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் செவ்வாய் வெள்ளி 2 நாட்களுமே வந்து துர்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. இது பேசிக்காக நான் சொல்கிற ஒரு விஷயம், பரிகாரம். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா 2 விஷயம் இருக்குது. அதாவது ரெண்டு பேருமே நடுவில் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கண்டிப்பாக முக்கியம். ஒரு வீட்டில் வாழ போகிறவங்க யாராக இருந்தாலும் மாமனாருக்கும் சரி மாமியாருக்கும் சரி நாத்தனாருக்கும் சரி எல்லாருக்கிட்டையும் நம்ம ஒரு மினிமமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே கண்டிப்பாக நம்ம எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அது ஒரு ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து சண்டை இல்லாமல் நம்ம அட்லீஸ்ட் வந்து முகம் சுழிக்காத அளவுக்காக நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்ம சொசைட்டியில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெத்த பொண்ணு தனி கொடுத்தனம் போனால் கெட்டிக்காரி, அதுவே வந்த மருமக தனி கொடுத்தனம் போனால் கொடுமைக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்ன லாஜிக் இருக்குது? கான்செப்ட் ஒன்று தான். ஆனால் வந்து அந்த பொசிஷன் வச்சு, அதாவது பொண்ணு பண்ணா ரைட்டு, மருமக பண்ணா தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம சமுதாயம் பார்த்துட்டு இருக்கு. இது உண்மையாக நடக்கிற விஷயம்தான். அதே மாதிரி வார்த்தை அள்ளி அள்ளி கொட்டுறது, அது மாமியாராக இருந்தாலும் சரி மருமகளாக இருந்தாலும் சரி, வார்த்தை அள்ளி அள்ளி கொட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே ஒரு வார்த்தையை கொட்டினதுக்கப்புறம் இந்த அள்ள முடியாது. சில பேர் ரொம்ப நாசூக்கா குத்தி காட்டுவாங்க. அந்த அந்த நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் லைஃப்ல. இந்த மாதிரி நாசூக்கா குத்தி காட்டி பேசுறது, அப்புறம் நான் அந்த மாதிரி பேசவே இல்லைன்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணுமான்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா சண்டைன்றது வந்து ஸ்டார்டிங் எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயத்துல ஸ்டார்ட் ஆகுது. எந்த விஷயமா இருந்தாலும் அப்பத்துக்கு அப்ப அங்கே வச்சு முடிச்சிட்டோம். அதாவது இப்போ நீங்க ஒருத்தவங்க வந்து உங்களை உங்க மாமியார் உங்களை பின் பாயிண்ட் பண்ணி பேசுறாங்க, நீங்க அங்கே வச்சு ஏன் பேசுறீங்க, என்ன பிரச்சனை, ஏன் என்ன வந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்ல கேட்டுட்டு அந்த பிரச்சனை அதோட முடிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த இஷ்யூவை உங்க மாமியார் கிட்ட கேட்காம கொண்டு போய் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்லி அவர் வந்து வேற மாதிரி டைவர்ட் பண்ணி வேற மாதிரி கேட்க போய் நான் அந்த மாதிரி சொல்லுன்னு சொல்லிட்டு அது பெரிய பூகம்பமா வெடிக்கும். ஸோ எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு நெகட்டிவா ஏதாவது உங்களுக்கு வந்து உங்களை பத்தி பேசுறாங்கன்னா அப்போ அங்கேயே வச்சு கேட்டு அதை அங்கேயே முடிச்சிருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து மருமகளுக்கு சேர்த்த விஷயம். நீங்க எந்த வீட்டுல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை உங்க மாமியார் திட்டுறாங்க பண்றாங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே வந்து ஹஸ்பண்ட் கிட்ட எடுத்து கேரி பண்ணாம உங்ககிட்ட உங்களால முடியாது, நம்மளால முடியாது, லேடிஸ் என்ன இருக்கு சொல்லுங்க. ஒரு மாமியார் ஹேண்டில் பண்ண முடியாதா? அது எதுக்கு நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட கொண்டு போய் பெரிய விஷயமாக்கி அங்கேயும் அது ஒரு ஆணோட சப்போர்ட் தேவையான்னு யோசிக்கிறப்போ தேவை கிடையாது, நம்மளே அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்றப்ப வீட்டுல பிரச்சனை, இப்போ அவங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் கஷ்டம் இல்லாம நம்ம ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு நிறைய வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணும் இந்த டிப். அதே மாதிரி மாமியாருக்கு பார்த்தீங்கன்னா வந்தவங்களும் உங்கள் பொண்ணு மாதிரி தான். ஸோ உங்கள் பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சு பார்க்காதீங்க. நீங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பொண்ணு, எவ்வளோ பூமாதேவியா இருந்தாலும், எவ்வளோ பொறுமையாசாலியா இருந்தாலும், நீங்கள் அந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணி பார்க்குறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சண்டை வரதான் செய்யும். ஸோ இது வந்து ரெண்டு பேர் கையிலுமே இருக்கு. மாமியார் நீங்களும் உங்கள் மருமகளை பொண்ணு பொண்ணு மாதிரி இல்லை, உங்களுக்கு அவங்க தான் ஃப்யூச்சரில் பார்க்க போகிறாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு கட்டம் மேலேயே நீங்கள் வச்சு பார்க்கணும். அதுக்காக பொண்ணை பார்க்கணும் யாரும் சொல்லல. பட் மருமகன் வரப்போ இனிமே உங்கள் வீட்டுக்கு வந்த பொண்ணு, உங்களோடவே இருக்க போகிற பொண்ணுக்கு நீங்கள் ஒரு பட்சம் அதிகமாகவே வந்து நீங்கள் உரிமை கொடுத்து மரியாதை கொடுத்து எல்லாமே பண்ணணும். அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு. ஸோ அதையும் நம்ம புரிஞ்சு நல்லபடியாக நடத்தணும்னா கண்டிப்பாக எந்த பொண்ணாக இருந்தாலும் நல்லபடியாகவும் நடந்துப்பாங்க. அதே மாதிரி மருமகளும் சரி, வந்து அவங்கள வந்து பேத்தாலா பார்க்காம நம்ம ஃபேமிலி, நம்ம மாமியார் அம்மாவை பாவிச்சு அவங்க எது சொன்னாலும் பெருசாக எடுத்துக்காம சில்லவுட்டாக இருந்துட்டு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இப்போ நல்ல சொசைட்டிக்கு உருவாக்கணும்னா நல்ல ஃபேமிலி இருக்கணும். அந்த ஃபேமிலி நல்லா இருக்கணும்னா நம்ம பெண்கள் நம்ம கையில தான் இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே ஜென்ஸ் நம்ம தேடி போகாம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்மளே பேசி முடிச்சுக்கலாம். ஸோ நம்ம நினைச்சா முடியாதுன்னு ஒண்ணுமே கிடையாது. இந்த விஷயம் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மாமியார் பிரச்சனை, மாமியார் பிரச்சனைன்ட்டு. மாமியார் பிரச்சனைக்கு தீர்வு கிடையாதுங்க. நம்ம தான் தீர்வு கலந்து அதை உருவாக்கிக்கணும். அது நம்ம கையில தான் இருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங்கா போங்க. உங்க அம்மாவா நினைச்சுக்கோங்க. உங்க மாமியார் நாலு வார்த்தை சொன்னா கூட அது ஒன்றும் பெருசு படுத்தாம உங்க அம்மாவா நினைச்சிட்டு அதை வந்து நீங்க அழகா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி வந்த பொண்ணை உங்க பொண்ணுக்கு மேலேயே வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு லைஃப் லாங் பார்த்துக்க போறது. ஸோ பொண்ணு பார்த்துக்கணும் சார், பொண்ணும் பார்த்துப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்த பொண்ணுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ ரெண்டு பக்கமும் பேலன்ஸாக போயிட்டோம்னா நம்ம ஃபேமிலி எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். ஸோ இந்த கான்செப்ட் வந்து எனக்கு பேச சொல்லி சொன்ன என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நான் வந்து ப்ராக்டிக்கலாக, எனக்கு கல்யாணம் 12 வருஷம் ஆகுது. இந்த 12 வருஷத்துல நான் வந்து ஃபீல் பண்ண சில விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கும் நிறைய சண்டை வரும், நிறைய சச்சரவு வரும். பட் அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், எவ்வளோ மெச்சூர்டாக ஹேண்டில் பண்றோம் பொறுத்து தான் அதோட முடிவு, சொல்யூஷன் இருக்கும். ஸோ எதுவுமே பெருசாக பூஸ்ட் பண்ண வேண்டாம். பூத கண்ணாடி போட்டு எதுவும் பார்க்காதீங்க. எல்லாமே வந்து பெருசாக தெரியும். ஸோ ரொம்ப பெருந்தன்மையாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப பெருசாக அழகாக சந்தோஷமா இருக்கும். ஸோ இந்த அழகான ஒரு மெசேஜோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். வேற ஏதாவது டாபிக் பற்றி ஏதாவது சொல்லணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இந்த டாபிக் உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.